ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் விக்னேஷ். ஸோ இன்னைக்கு ரொம்ப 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 முக்கியமான நாள். அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்காது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஜென்ரல் சயின்ஸ் பேட்ச் லான்ச் பண்றோம் for all railway exams two thousand twenty ஃபோர்ல எக்ஸ்பெக்ட் பண்ற எல்லா ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கும். சரியா? ஸோ அந்த கோர்ஸை பற்றின டீட்டெயில்ஸை தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். ஸோ வீடியோ மறக்காம எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜென்ரல் சயின்ஸ் எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம், கோர்ஸை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணுறீங்க, கோர்ஸ் வேண்டாம் அப்படின்னும் போது நீங்களாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படி ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் சயின்ஸில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ கொஞ்சம் மீடியமான லென்த்தாக இருக்கும். Let's start. So first of all science batch இதை நான் ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணிட்டு இருக்கேன். பட் நான் கொஞ்சம் லேட்டாகவே லான்ச் பண்ணுறேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச group D two thousand twenty two தான் கடைசியா நடந்த ரயில்வே எக்ஸாம். சரியா? அதுக்கப்புறம் எந்த எக்ஸாமும் நடக்கல. ஸோ இதுல கேட்கப்பட்ட கேள்விகளும் இந்த கோர்ஸ்ல நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதா என்னோட எய்ம். ஸோ அந்த கொஸ்டினை நான் டைப் பண்ணி ரெடி பண்ணி அதை தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ண நிறைய டைம் எடுத்தது. இதெல்லாம் நம்ம லைவ்ல வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லாவே தெரியும், ஆல்ரெடி பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு. ஸோ அதனால தான் இந்த டிலே. ஸோ இந்த science batch common for all railway exams. ரயில்வேல நீங்கள் எந்த எக்ஸாம் டார்கெட் பண்ணாலும் இந்த பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னென்ன எப்படி அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இது science batch for all railway exams. Classes Tamil and இங்கிலீஷில் இருக்கும். ஸோ நான் எடுக்கக்கூடிய தியரி கிளாஸும் உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்துடும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதுவும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்துடும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. Then complete physics, chemistry and biology இதில் கவர் பண்ணிடுவேன். அதாவது மேத்ஸ் அண்ட் ரீசனிங் ரயில்வே எக்ஸாம்ஸில் எவ்வளோ முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக முக்கியமான அடுத்த சாப்டர் சயின்ஸ். ஸோ நீங்கள் தோராயமாக ஒரே புக்லலாம் சயின்ஸ் படிக்கிறதுனால ரயில்வேல கேட்கப்படுற கொஷின்ஸை அட்டன் பண்ண முடியாது. ஸ்பெஷலாக நீங்கள் கம்பல்சரி சிபிஎஸ்சி புக்ஸ் படிக்கணும். C B S E books sixth to tenth வரைக்கும் படிக்கிறது ப்ரிஃபரபிள். ஆனால் கொஸ்டின் வந்து மெஜாரிட்டியாக நைன்த் அண்ட் டென்த்லேருந்து கேட்டாலும் சிக்ஸ் செவன்த் எயித்தோட சில கான்செப்ட்ஸ் கண்டிப்பாக கொஸ்டின்ஸில் கேட்குறாங்க. பட் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி படிக்கிற வேலை எதுவுமே உங்களுக்கு இருக்காது. தனியாக six seventh eighth ninth tenth எதையுமே நீங்கள் படிக்க வேண்டாம். கிளாஸ் வீடியோஸ் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நோட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். சரியா? ஸோ நானே தியரி கிளாஸ், அதாவது தியரி கிளாஸ் கம்பல்சரி இருக்கும். இப்போ ஒரு சாப்டர் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபோர்த் சாப்டர் எடுக்கிறேன் அப்படின்னா ஃபோர்ஸோட theory, complete theory, complete law இதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நியூமரிக்கல்ஸ், அதுக்கப்புறம் தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க இல்லையா, அது updated till two thousand twenty two. அதாவது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ஸ்டார்ட் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஏன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூனா அதுக்கப்புறம் ரயில்வே எக்ஸாம்ஸ் வரல. சரியா?
ஸோ எல்லா ரயில்வே எக்ஸாம்ஸையும் நீங்கள் டார்கெட் பண்ணலாம். அதாவது A L P technician, J E, S S C, N T P C, Group D, R P F, இது எல்லாமே. ஸோ நீங்கள் அதுக்கு மேலே எந்த அடிஷ்னல் ப்ராக்டிஸும் பண்ண வேண்டாம். கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்களே மார்க் டெஸ்ட் போடுங்க. டெஃபினட்டாக உங்களோட ஸ்கோர் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பர்ச்சேஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு மற்ற டீட்டெயில்ஸை சொல்கிறேன். சரியா? ஸோ மறக்காம நீங்க பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் நம்மளோட ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, Learn with Vignesh play ஸ்டோர்ல இருந்து. இல்லைனா ஆப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். கொடுத்து உங்களோட பேசிக் டீடைல்ஸ்லாம் போட்டு லாகின் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஹோம் இருக்கும், பக்கத்துல கோர்சஸ் இருக்கும். ஸோ கோர்சஸ்க்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேட்சஸ்லாம் டிஸ்பிளே ஆகும். இன்னும் நிறைய பேட்சஸ் டிஸ்பிளே ஆகும். அதுல இங்க இருக்கு பாருங்க, science special batch for all railway exams. So இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே லான்ச் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. அதை எப்படி அந்த ஆஃபரை யூஸ் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா, என்னால் ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது. இதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா பை now காட்டும். ஸ்க்ரால் பண்ணி கீழே போனோம், பை now காட்டும். பை now பக்கத்துல ஒரு கூப்பன் ஒன்று டிஸ்பிளே ஆகும் ஆரஞ்சு கலர்ல. சரியா? அந்த கூப்பனை டச் பண்ணீங்கன்னா டிஸ்கவுண்ட் அப்ளை ஆயிரும். ஸோ இன்னைக்கு நீங்க இதை பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் தான். ஸோ நீங்க வெளியெல்லாம் கோச்சிங் போகும்போது உங்களுக்கு தெரியும் அந்த ஃபீயும் அந்த ஃபீயும். இந்த சிக்ஸ் டபுள் நைன் கோர்ஸ்ல நீங்க பண்ற சயின்ஸ்க்கு மேல வேற எந்த சயின்ஸும் நீங்க பார்க்க வேண்டாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்க என்ன நம்ப வேண்டாம், இது உள்ள போங்க. ஃபர்ஸ்ட் டெமோ வீடியோவா ஒரு டெமோ வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் லைட் சாப்டர்ல. ஸோ அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்தா மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரியா? சிக்ஸ் டபுள் நைன் வேலிடிட்டி பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். இப்போதைக்கு நான் டூ இயர்ஸ் கொடுத்துருக்கேன். சரியா? டூ இயர்ஸை தாண்டி ஏதாவது எக்ஸாம் வந்தா கூட கண்டிப்பா நான் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தருவேன். ஓகேவா? ஸோ இப்போ பழைய பேட்சை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் ப்ரோ அப்படின்னா அந்த பேட்ச் வேண்டான்னு நானே சொல்லுவேன். ஸோ இது ரொம்ப லேட்டஸ்டான அப்டேட்டடான பேட்ச். அதை விட பல மடங்கு இது ரொம்ப சூப்பராக நான் கோர்ஸ் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் மறக்காம இந்த பேட்சை பை பண்ணிக்கோங்க. நீங்க இப்போ யாராவது லேட்டஸ்டா இந்த பேட்ச் தவறி பழைய பேட்சை நான் பை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க மறக்காம எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, eight one four eight two nine seven zero nine seven. சரியா? ஸோ அவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் கோர்ஸை ஸ்வாப் பண்ணி தரேன், இந்த கோர்ஸ்க்கு மாற்றி தரேன். ஓகேவா? ஸோ இது பை பண்றதுக்கான ப்ரொசீஜர். அண்ட் தாமதம் வேண்டாம், ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ஆஃபர் இருக்கும். சரியா? ஸோ மறக்காம டெமோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு டிசைட் பண்ணுங்க, பார்க்காம யாரும் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். தென் கிளாஸஸ் எப்படி இருக்கும்? தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கும். கம்ப்ளீட் சிபிஎஸ்சி புக்கை கவர் பண்ணியிருக்கேன். அதாவது நான் உங்களுக்கு சிக்ஸ்த்துல இருந்து டென்த் வரைக்குமான கண்டென்ட்டை இதுல ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ that என்ன ஆகும், ஜீரோ லெவல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு பிசிக்ஸ்னா ஒரு பயம் இருக்கும், கெமிஸ்ட்ரினா ஒரு பயம் இருக்கும், பயாலஜினா ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. சரியா? ஒன்ஸ் நீங்கள் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா சயின்ஸில் உங்களால் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இந்த கோர்ஸில் என்னென்ன இருக்குது? ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, பயாலஜி இருக்குது. ஒன் பை ஒன்னாக தான் அப்லோட் பண்ணுவேன். சரியா? இப்போதைக்கு நான் டெமோவாக ஃபஸ்ட்டு லைட் சாப்டர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு வீடியோ தான். ஸோ ஒன் பை ஒன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆக ஆரம்பிச்சு கம்ப்ளீட் பண்ணிடுவேன். தியரி கிளாஸஸ் இருக்கும். ப்ளஸ் ஃபிசிக்ஸில் நியூமரிக்கல் நிறைய கேட்பாங்க, நியூமரிக்கல்ஸ் இருக்கும், ப்ரீவியஸ் இயர் தியரி கொஷின்ஸும் இருக்கும். ஸோ இதை தாண்டி நீங்கள் எதுவும் அடிஷ்னல் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இதுலேயே நீங்கள் இவ்வளோவா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சிக்ஸ் டபுள் நைன் தான், டூ இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு வேலிடிட்டி இருக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய கண்டென்ட்டாக நான் எவ்வளோக்கு தரேன் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். தென் டார்கெட், இந்த எல்லா ரயில்வே எக்ஸாம்ஸும் நீங்கள் டார்கெட் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக் டு ஹை லெவலில் இருக்கும், சிக்ஸ் டு டென். கண்டிப்பாக சயின்ஸ் உங்களோட ஜாப் டிசைடிங் சப்ஜெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஓரளவுக்கு மேக்ஸ் போடுவாங்க, எல்லாரும் ஓரளவுக்கு ரீசனிங் சால்வ் பண்ணுவாங்க. பட் எல்லாரும் ஹைலி கான்செப்சுவலாக சயின்ஸ் பார்த்துருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கும். பட் ரயில்வேல சயின்ஸோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம், பார்த்துக்கோங்க. தென் கிளாஸோட டீடைல்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெக்கார்டட் கிளாஸ் அப்லோட் பண்ணுவேன். ஸோ இது எல்லாருக்குமே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். டெய்லி லைவ் கிளாஸ் இந்த டைமுக்கு நீங்கள் லைவ் வந்துடணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. நான் அப்லோட் பண்ணுற வீடியோவை எப்போ எந்த வீடியோ வேணும்னாலும் நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். டைமிங்கிறது கிடையாது, அன்லிமிட்டெட் வியூஸ் தான். ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கனாலும் வீட்டுக்கு வந்துட்டோம் தாராளமாக கிளாஸ் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேருந்து நான் லேட்டஸ்ட்டாக அப்லோட் பண்ணுற எல்லா கிளாஸ் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். கிளாஸ் நோட்ஸ் நான் கொடுத்தாலும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் போடுறேன். நீங்கள் செல்ஃப் நோட்ஸ் எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா சில பேர் இருப்பாங்க, ப்ரோ நான் ஒர்க் பண்ணுறேன், என்னால் உண்மையிலேயே நோட்ஸ் எடுக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு கிளாஸ் நோட்ஸ் ஓகே. பட் நீங்கள் சீரியஸ் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா செல்ஃப் நோட்ஸ் எடுக்க வேண்டியது அவசியம். ஓகேவா? எவ்வளோ தடவை வேணால் நீங்கள் வியூஸ் இருக்கும் பார்த்துக்கலாம். வீக்லி லைவ் வந்துடுவேன் சண்டே. அது நம்ம ஸ்டூடெண்ட் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லாவே தெரியும். ஸோ உங்களுக்கும் சேர்த்து நான் வீக்லி லைவ் சண்டேல வந்துடுவேன். மோஸ்ட்லி ஈவினிங் இருக்கும். அப்படி ஒரு சில வாரங்கள் லைவ் வர முடியலன்னா முன்னாடியே இன்டிமேட் பண்ணிடுவேன். ரைட்டா? ஸோ லைவ்ல நீங்க என்கிட்ட எல்லா டவுட்ஸையும் கேட்டுக்கலாம், என்னால் உங்க எல்லாருடைய மெசேஜையும் பார்க்க முடியும். தென் இதை பத்தி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். Numericals included, chapter wise test கொடுப்பேன். சரியா? ஃப்ரீ தான், சாப்டர் வைஸ் டெஸ்ட் கொடுப்பேன். இப்போ இல்லை, ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்போ கொடுத்தாதான் உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். சரியா? அதுக்கான ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம இது வரைக்கும் three hundred plus selections group D and N T P C சேர்த்து கொடுத்துருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆயிருக்காங்க. பர்சனல் குரூப் இருக்கும் இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஸோ that அவங்களுக்குள்ள இருக்கிற டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கிளாரிஃபை பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இதெல்லாம் சயின்ஸ் பேட்சுக்கான டவுட். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மறக்காம நான் சொல்றதை வச்சு டிசைட் பண்ண வேணாம், அதுல இருக்க டெமோவை நீங்க பார்த்து டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வரேன் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்றவங்களுக்கு எப்படி சயின்ஸ்ல ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ சயின்ஸை நான் மூணாக பிரிக்கிறேன், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி. சரியா? ஃபிசிக்ஸ்ல நீங்க பார்க்க வேண்டிய சாப்டர்ஸ் இது எல்லாமே, கெமிஸ்ட்ரியில நீங்க பார்க்க வேண்டிய சாப்டர்ஸ் இது எல்லாமே.
இவ்வளோ சாப்டர்ஸ் இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் விஷயம் நானே ஷாக்கான ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த group D two thousand twenty டூல, சரியா, group D two thousand twenty டூல கேட்கப்பட்ட கேள்வியில நைன்டி பர்சன்டேஜ் இந்த லைட் சாப்டர்ல இருந்து மட்டுமே கேட்டிருக்காங்க. ஷாக் ஆயிருவீங்க நீங்களே. நைன்டி பர்சன்டேஜ் கொஸ்டின் உங்களோட லைட் சாப்டர், இந்த ஒரு சாப்டர்ல இருந்து மட்டும் நைன்டி பர்சன்டேஜ் கொஸ்டின். அவ்வளோ கொஸ்டின்ஸ் இருந்தது. எனக்கே கோர்ஸ் லேட்டாக லான்ச் பண்ணதுக்கான ரீசனும் இந்த ஒரு சாப்டர் தான். ஸோ நான் டெமோவா இந்த வீடியோ இந்த சாப்டரே ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கோட ஆர்டர், புக்கில் இந்த ஆர்டர்ல சாப்டர்ஸ் இருக்கும். பட் நான் புக்கோட ஆர்டரை ஃபாலோ பண்ண மாட்டேன். எந்த சாப்டர் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட்டோ அதை ஸ்டார்டிங்ல ஃபாலோ பண்ணி அப்படியே முடிச்சிடணுங்கிறது தான் என்னோட எய்ம். ஸோ இதை தான் நான் ஃபர்ஸ்ட் சாப்டர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன் இதுல இருந்து நைன்டி பர்சன்டேஜ் கொஸ்டின் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஹைலி கான்செப்சுவலான ஒரு சாப்டர். நிறைய பேருக்கு இந்த சாப்டர் புரியவே செய்யாது. பட் நான் உங்களுக்கு ஜீரோ லெவலில் ஸ்டார்ட் பண்ணி இதுல இருக்கிற கொஸ்டின்ஸை நீங்களே சால்வ் பண்ற அளவுக்கு நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பேன். சரியா? ஸோ அதுக்கு அடுத்த இம்பார்ட்டன்ட் சாப்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி அண்ட் மேக்னட்டிசம். இதுல இருந்து அதிக கொஸ்டின் அதுக்கு அடுத்து இருந்தது. ஹியூமன் ஐயும் பார்த்தீங்கன்னா லைட்டோட ரிலேட் ஆன ஒரு சாப்டர் தான். அடுத்து sound, work power energy, gravitation, force and laws of motion and motion. So நீங்க என்ன பண்ணணும், செல்ஃப் ஸ்டடி பண்றவங்க இந்த எல்லா சாப்டரையும் படிக்கணும். லைன் பை லைன் புரிஞ்சு படிக்கணும். அப்பதான் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். கொஸ்டின்ஸ் லைன் பை லைன் மாறாம எடுப்பாங்க. இதோட புக்ஸை பத்தியும் நான் சொல்றேன். ஃப்ரீ புக்ஸும் இருக்கு. புக்ஸ் பை பண்ணணும்னா நீங்க அமேசான்லயும் பை பண்ணிக்கலாம். சரியா? ஸோ தியரிக்கு ஒரு புக்கு, பிளஸ் ப்ராக்டிஸ்க்கு ஒரு புக்கு. பட் கோர்ஸ் நீங்க வாங்குனீங்கன்னா இது ரெண்டுமே உங்களுக்கு தேவையே படாது. ஓகேவா? தென் நான் கெமிஸ்ட்ரிக்கு வரேன். கெமிஸ்ட்ரியில இந்த எல்லா சாப்டரும், கெமிஸ்ட்ரியில ஓரளவுக்கு எல்லா சாப்டர்ல இருந்தும் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல. So matter in our surroundings, is matter around us pure, atoms and molecules, structure of the atom, chemical reaction and equation, acid bases and salts, carbon and its compounds, periodic classification of elements. So இந்த சாப்டர்ல இருந்தெல்லாம் கெமிஸ்ட்ரியில இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. தென் நான் பயாலஜிக்கு வரேன். ஃபர்ஸ்ட் ரயில்வேக்கு நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னா சயின்ஸ்ல ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பிசிக்ஸ் தான். அடுத்து ரொம்ப முக்கியமானது இந்த கெமிஸ்ட்ரி. பயாலஜியை நீங்க லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸாகவே வைங்க. ஏன்? இதுல இருந்து கேட்கப்படுற கேள்விகளும் கம்மி, இதுல இருந்து கேட்கப்படுற அந்த மார்க்ஸ் அதுவும் ரொம்பவே கம்மி தான். சரியா? அதனால இதை நான் லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸா இருக்கிறேன். இதெல்லாம் போக லாஸ்டா என்வாயன்மெண்ட்ல ஒரு அஞ்சுல இருந்து ஆறு சாப்டர் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப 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 லெஸ் இம்பார்ட்டன்ட். சரியா? அதை நான் தனியாக கவர் பண்ணி கொடுப்பேன். ஸோ பயாலஜியில் என்னெல்லாம் வரும்? Fundamental unit of life, tissues, diversity in living organism, life process, control and coordination, how do organisms reproduce, heredity and evolution. So இந்த சாப்டர்லாம் பயாலஜியில் இருக்கும். இத்தனை சாப்டர் சொல்றேனே, இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நைன்த் அண்ட் டென்த்து சிபிஎஸ்சி புக்ஸோட சயின்ஸ் சாப்டர். இதுதான் ரயில்வே எக்ஸாமுக்கு பேஸ். இதுல இருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஆர்எஸ் அகர்வால் இருக்கு, ஆர்எஸ் அகர்வால் மேக்ஸ் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, லூசன்ட் இருக்கு, இந்த பப்ளிகேஷன் இருக்கு, அரியந்த் இருக்கு. அது எதுல இருந்தும் கேள்வி டைரக்டா வரும்னு சொல்லவே முடியாது. பட் இந்த ரெண்டு புக்ல இருந்து தான் டைரக்டா கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க. அந்த புக்கெல்லாம் எஸ்எஸ்சி ப்ரிப்பரேஷனுக்கு கரெக்டா இருக்கும். பட் சயின்ஸ் நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க ரயில்வே எக்ஸாமுக்குன்னா கம்பல்சரி நீங்க சிபிஎஸ்சி புக்ஸ் போகணும். ஓகேவா? ஸோ இந்த புக்ஸ் எங்க இருக்கு? ஃப்ரீயாவே இருக்கு. நம்ம ஆப்பை இன்ஸ்டால் பண்றீங்க, இங்க மூணு லைன் இருக்கு இல்லையா, இதை டச் பண்ண உடனே இங்க ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். இதுக்குள்ள நீங்க போனீங்கன்னா எல்லா புக்ஸும் போட்டிருப்பேன். ஏஎல்பியோட ஸ்டேஜ் டூ புக்ஸ் வரைக்கும் இருக்கு. பட் நீங்க ஒவ்வொன்றா பார்த்து எந்த புக் உங்களுக்கு வேணுமோ நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது பிடிஎஃப்க்கு பிடிஎஃப்க்கு தியரிக்கும் புக்ஸ் இருக்கு, சிபிஎஸ்சி புக்ஸ் இருக்கு, ப்ராக்டிஸ்க்கும் ஒய்சிடி புக்கு இதுலயே போட்டிருக்கேன். சரியா? ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்க ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ரயில்வே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றீங்க, கண்டிப்பா வேலையே வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு மூணு சப்ஜெக்ட் பில்லர் நான் எப்பயுமே சொல்லுவேன். மேக்ஸ், ரீசனிங், அதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ். ஏன்னா இதுல இருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட seventy five to eighty percentage இதுலயே கவர் ஆயிடும். ஸோ மிச்சம் இருக்கிற history, geography, polity, economics, current affairs, G K இதெல்லாம் சேர்த்து fifteen to twenty percentage importance தான் தருவாங்க. ஸோ அந்த எயிட்டி பர்சன்டேஜுக்கு நீங்கள் ஃபுல்லாக உங்களோட எஃபர்ட் போட்டு ப்ராப்பர் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சான்சஸ் ஆஃப் கெட்டிங் செலெக்ஷன் ரொம்ப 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 அதிகம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மறக்காம ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிருங்க, கோர்ஸ் வாங்கி. அண்ட் செல்ஃப் ஸ்டடி பண்றவங்களும் ரொம்ப டிலே பண்ண வேண்டாம். ஏன்னா இவ்வளோ சாப்டர்ஸும் பார்த்து அதுக்கப்புறம் அதுல இருக்கிற நியூமெரிக்கல்ஸ் ப்ராக்டிஸ் பண்றது அவ்வளோ ஈஸியான ஒரு வேலை இல்லை. ஸோ அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you friends.